Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான நோம்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. நோம்பு கஞ்சி பண்ணுறதுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசி இல்லாமல் சாம அரிசி ரெண்டு கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் முக்கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கப் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். கெட்டியான தேங்காய் பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ண தேங்காய் பாலை குக்கரில் எடுத்துக்கிறேன். இது கூட எடுத்து வச்சுருந்த அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன் ஆல்ரெடி, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன், மூணு பச்சை மிளகா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். தண்ணி அதிகமாக கூட வச்சுக்கலாம், ஏன்னா கஞ்சி தானே செய்ய போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு குக்கரை வச்சு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறேன். ஏழு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நீங்களும் ரெகுலராக யூஸ் பண்ணுற அரிசி இல்லாமல் சாம அரிசியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. ஏழு விசில் அடித்து முடிச்சிருச்சு. ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பொங்கல் கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லிக்விட் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோம்பு கஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கிறேன். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் அரை பல்லாரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஏழு பட்டை, ஏழு கிராம்பு, ஏழு ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ரம்ப இலை சேர்த்துக்கிறேன். ரம்ப இலை சேர்த்திங்கன்னா வாசனை நல்லாயிருக்கும். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த நோம்பு கஞ்சி கூடயே இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சுவையான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.